ஹாய், ஹலோ, வணக்கம் friends. CK Builders and construction. நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, நம்ம கம்பெனி construction பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஹவுஸை தான் பார்க்க போகிறோம். பார்க்குறீங்க, இது வந்து ஃப்ரேம் ஸ்ட்ரக்சர் construction நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம கன்ஸ்ட்ரக்ஷனில் பார்த்தீங்கன்னா சிவில் ஒர்க்கில் எல்லா ஒர்க்கும் அவைலபிளாக இருக்குது. இப்போ சிலவங்களுக்கு வீடு கட்டணும்னு ஆசை இருக்கும், சொந்தமாக கட்டி எடுக்கன்ட்டு. லேண்டு வாங்கினா யாரை போய் பார்க்கணும்? எல்லாமே நம்ம கம்பெனியில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா வீடு கட்டணும்னு மட்டும் சொன்னால் போதும், கால் பண்ணால் போதும் நம்ம கம்பெனிக்கு. உங்களுக்கு எந்த ஏரியாவில் வீடு வேணும், லேண்டு வாங்கி அப்ரூவல் வாங்குறதுலேருந்து, இபி லைன் எடுக்கிறதுலேருந்து, போர் போடுறதுலேருந்து எல்லாமே நம்ம கம்பெனி பார்த்துக்கும். இங்கே எங்கேயும் அலைய வேண்டிய அவசியம் இருக்காது. எல்லாத்துக்குமே நம்ம கம்பெனியில் ஆள் இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஆலம்பாறையில் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஒரு ப்ரொஃபஸருக்கு வீடு, 1300 ஸ்கொயர் ஃபீட் வீடு. கபோர்டு ஒர்க்கு, வார்ட்ரோப் ஒர்க்கு, எல்லா ஒர்க்கும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. பாருங்கள், இது ஆலம்பாறையில் இருக்கக்கூடிய சைட்டு. நமக்கு கரண்டாக இப்போ நமக்கு ஒரு 4 சைட்டு கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் போய்ட்டுருக்கு. மதுரையில் ஒரு சைட்டு, வள்ளியூர், திருநெல்வேலி, எல்லா பக்கமும் ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்துட்ருக்கோம். நம்மள்ட்ட குவாலிட்டி மட்டும்தான், ரேட்டும் குவாலிட்டியும் அஃபோர்டபுளாகவே இருக்கும். உங்களுக்கு நல்லாயிருக்கும் குவாலிட்டி, நம்பி வாங்க. இப்போ பார்த்துட்ருக்கீங்கன்னா நம்ம அந்த இன்டீரியர் தான் பார்க்க போகிறோம். இன்னும் ஃபுல்லாக அந்த வீடு வேலை முடியலை, பிளாஸ்டிங் போயிட்டுருக்குது. இனி நம்ம சைட்டுடைய ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு வீடியோ வரும். சிவில் சம்மந்தமாக உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகம் இருந்தாலும் கூப்பிட்டு கேட்கலாம். உங்களை அப்ரூவல் எடுக்கிறது, வீட்டு நம்பர் எடுக்கிறது, பட்டா எடுக்கிறது, எது இருந்தாலும் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், பண்ணி தரலாம். பெஸ்ட்டு ப்ரைஸில் பண்ணி தரலாம். construction ஒர்க்கை பொறுத்தளவில் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம ரேட்டெல்லாம் நல்லா அஃபோர்டபுள் ரேட்டில் தான் கொடுக்குறோம். கான்டாக்ட் பண்ணுங்கள், நம்மளை கால் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள் நண்பர்களே. Thank you.